ஏன்னா அந்த படத்துக்கு கேஸ்ட் பண்ணி கூப்பிடும்போதே இயக்குனர் சொன்னது என்னென்னா, இந்த படத்தில் வந்து ஏன்னா தொடர்ந்து கெட்டவனா அப்படி நடிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த படத்தை படம் பார்த்துட்டு உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும், உங்களை பிடிக்கும், அப்படிப்பட்ட ஒரு நல்லவனாக தான் அந்த படத்தை நீங்கள் நடிக்க போகிறீங்க. ஒன்றே ஒன்று டேட்டில் கீட்டில் நடுவில் சொதப்பி என்னைய மட்டும் கோவப்படுத்திடாதீங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து அவர் படத்தை நடிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அருவி நடித்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு இன்டர்வியூவில் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, நீங்கள் எந்தெந்த இயக்குனர் கூட நடிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க என்னென்னு கேட்டாங்க. அப்போ அப் அந்த சமயம் வந்து நான் மேற்கு தொடர்ச்சி மலை படம் பார்த்தேன், பரியேறும் பெருமாள் பார்த்தேன். பரியேறும் பெருமாள் படம் பார்க்கும்போது நான் ஜென்ரலாக ஒரு புது படம் புது இயக்குனர் அப்படி போய் பார்க்குறோம். தேட்டரில் பின்னாடி சீட்டில் உட்காந்து எப்பயுமே அந்த மேலே உட்காந்து பார்ப்போனே அப்படி பார்க்குறேன். நான் ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சோடனே முதல் ரோலை வந்து இப்படி உட்காந்து ரொம்ப நெருக்கமாக அந்த படத்தை பார்த்தேன். அந்த நிமிஷத்துலேருந்தே அவர் கூட ரொம்ப நெருக்கமாக ஆகணும்னு ஆசைப்பட்ட ஒரு ஆள். அதே மாதிரி தான் மேற்கு தொடர்ச்சி மலை டேரக்டர் லெனின் சார், அவருமே இங்கே உட்காந்துருக்காரு. அவர் படத்துல முன்னாடி நடிக்கணும் ஒரு ஒரு ஆசை. ஏன்னா இது வந்து இவங்க பெரிய இயக்குநர்கள் வணிக ரீதியாக எனக்கு பெருசாக உதவி அதெல்லாம் இல்லை, சமூகத்துக்காக எப்பயும் நின்று அதை ரொம்ப நேர்மையாக பேசக்கூடிய இயக்குநர்களோட பயணிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆசை. அப்படிப்பட்ட இயக்குநர்களாக இருக்காங்கங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறமா இந்த படத்தில் கோச்சாக வந்து நான் வந்து நடிச்சிருக்கேன். ஆனால் இந்த கபடி விளையாடுற பசங்கள்லாம் ஒரு நாள் என்னை கூப்பிட்டாங்க. ஏன்னா கோச் வந்து ரைடு உள்ளே வர மாட்டேங்கிறாப்புல, ஒரு நாள் அப்படி வாங்கலண்ணே ரைடு வந்து பாருங்களேன்னாங்க. சா உள்ளே போனால் நம்மளை என்ன பண்ணியிருப்பாங்கன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ரியல் பிளேயர்ஸ் அவங்கெல்லாம். அவ்வளோ நல்ல நல்ல பசங்க. அப்புறம் துருவ் விக்ரமோட உழைப்பு வந்து அப்படிப்பட்ட உழைப்பு இந்த படத்தில். ஏன்னா வெளியில் கோச்சான்னுட்டு அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறது மேட்டரில் உள்ள பிரமிக்கத்தக்க உழைப்பு. அப்புறம் சீனியராக பசுபதி சார் கூட நிறையா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. இன்னொன்று, இந்த படம் வந்து அப்பாக்களை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ, அப்பாக்களை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ, எந்த அப்பாக்களுக்கெல்லாம் பிள்ளைங்களை ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும். ஏன்னா என்னுடைய அப்பா, அதாவது ஜென்ரலாகவே சின்ன வயசில் பயங்கர திறமையோடையும் வாழ்க்கை மீத ரொம்ப ஒரு தீர்க்கமான ஒரு ஒரு தைரியமான பார்வை இருக்கிற அப்பாக்களுக்கு வந்து அந்த வயசில் குடும்பம் பிள்ளைங்க அப்படின்னு வாழ்க்கை வந்து அவங்க கனவுகளை வந்து உண்மையாக்குறதுக்கான வாய்ப்பு அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. அந்த போராட்டத்தில் அதுக்கப்புறமா நம்மளை வளர்த்துறாங்க. அவங்களோட கனவோட மிச்சமாக தான் நம்ம இருக்கோம். ஒரு நாள் நம்மளும் அந்த மாதிரி ஆயிடணும் தெரியாது நமக்கு. அப்பா அப்படி கனவு கண்டாங்களா அதெல்லாம் தெரியாது. ஆனால் நம்ம ஒரு கனவை சுமந்துக்கிட்டு அங்கேருந்து ஓடி வந்துடுவோம். அப்படி கிட்டத்தட்ட சென்னைக்கு வந்து நான்லாம் வந்து ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்த ஒரு ஆள் தான்.
அப்படி வந்து ஒரு கட்டத்தில் இவன் ஜெயிச்சிருவான், இவன் உருப்பிட்டுருவான் அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு தோணுன மூமெண்ட்டே நான் பெரிய மரியாதைக்குரிய மூமெண்ட்டாக ஒரு மூமெண்ட்டாக பார்க்குறேன். அதுக்கப்புறமா ஒரு நாள் அவர் எங்கள் அப்பா அங்கீகரிக்கிற ஒரு ஆளாக நான் வந்துட்டேங்கிறது எனக்கு பெரிய பெரிய சந்தோஷம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அப்பா கதாபாத்திரத்தை மிக சிறப்பாக மிக சிறப்பாக பசுபதி சார் பண்ணதும் அவர் பக்கத்தில் நானும் நடித்ததும் எனக்கு அவ்வளவு சந்தோஷம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.